அதாம்மா ஜோதி என்ன சொல்றா? சம்மதிக்கு உடம்பு சரியில்லையா? என்னாச்சுமா? இதுக்கு ஹார்ட் ஆபரேஷன் பண்ணிருக்காங்க. சிச்சோ, என்னடா சொல்ற? சம்மந்தி இப்ப எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? ஆ, நல்லா இருக்காருமா. ஆபரேஷன்லாம் முடிஞ்சிருச்சு, ஆஸ்பத்திரியில தான் இருக்காரு. அப்படியாம்மா? ஏமா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்ல? நானே ஆஸ்பத்திரிக்கு வீட்டுக்குமா அலைஞ்சிட்டு இருக்கேன். இல்ல எங்கம்மா சொல்றது? தான் நானே நினைச்சிட்டே இருந்தேன், என் பொண்ணு தினமும் எனக்கு ஃபோன் பண்ணிருமே, நான் ஃபோன் பண்ணலையே, என்ன ஏதுன்னு ஆச்சுன்னு. காரணமா? ம், ஆமாமா, சம்மந்தி ரொம்ப நல்ல டைப்பு, நேர்ல வந்தாலே நல்லா பேசுவாரு. அவருக்கு போய் இப்படி ஆகணுமா? அம்மா சொல்றது எல்லாம் நம்ம கையில இல்ல. ஆமா, அது வேணா உண்மைதான். ஆ, மன்னிச்சிடுடா. ஆமா, ரெண்டு மூணு நாளா வேற ஃபோன் பண்ணல எனக்கு, அதான் உன் மேல கோவமாவே இருந்தேன். பரவாயில்ல விடுமா, இதுல என்ன இருக்கு, ஒன்னும் மன்னிப்பெல்லாம் கேட்க வேண்டாம் எனக்கு. எனக்கே உடம்பு சரியில்ல, சளி காய்ச்ச வேற. என்னம்மா சொல்ற? ஊசி போட்டியா இல்லையாம்மா? மருந்து மாத்திரை வாங்கி சாப்பிட்டியாம்மா? ஆ, சாப்பிட்டேம்மா. பக்கத்து வீட்டுல மல்லிகா இருக்கல, அவ தான் எல்லாம் கூட்டிட்டு போன ஆஸ்பத்திரிக்கு. அக்கா இதெல்லாம் சொல்லிட்டு இருக்க, உதாக்கும் தெரியணும்ல, நான் சொல்றேன். இது சொல்லாட்டி என்ன, புள்ள பயப்பட போகுது. அம்மா, விஷயத்தை கேட்டு நீ பயந்துட்டியா? அப்புறம் பயம் இருக்காதா? விஷயத்தை கேட்டு பதறாதா எனக்கு? சரி, டாக்டர் என்ன சொன்னாங்க? என்ன சொல்லுவாங்க, பின்னாடி ரெண்டு ஊசி போட்டாங்க, அப்புறம் மருந்து மாத்திரை எழுதி கொடுத்துருக்காங்க, சாப்பிட்டுட்டு இருக்கேன். உடம்பு பரவாயில்லையாம்மா? ஆ, பரவாயில்லம்மா. ஆ, மல்லிகா மாட்டு கொடு, இந்தா தாரேன். என்னக்கா பாப்பா உங்ககிட்ட பேசணுமா? இந்தா பேசு. என்னது என்கிட்டயா? சரி பேசுடி. ஆ சொல்லு பாப்பா, நல்லா இருக்கியா? வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? ம் நல்லா இருக்கேம்மா, வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்க. மாமனார் ஹாஸ்பிட்டல் சேர்த்துருக்காங்களாமே, இப்ப நல்லா இருக்காராம்மா? பரவாயில்லம்மா, நல்லா இருக்காரு. உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல. இந்த காலத்துல சொந்தக்காரங்களே முடியாம கிடந்தா பார்க்க மாட்டேங்கிறாங்க. பக்கத்து வீடு அம்மாவை கவனிச்சேன்னு சொன்னாங்க, அதுக்கு நன்றி சொன்னேன். அம்மா இதெல்லாம் வேண்டாம் விடு, எனக்கு இன்னொரு அக்கா இருக்காங்க, உங்க அம்மா தான் அது. அப்படியா, ரொம்ப சந்தோஷமா. அங்க ஒத்தையா இருக்க, நம்ம வீட்டுக்கே வாமானாலே கேட்க மாட்டேங்கிறது. கூட மாட இருந்து ஒத்தாசையா பாத்துக்கோங்கம்மா. ஒன்னும் கவலைப்படாதம்மா, நான் நல்லா பாத்துக்கிறேன். இந்த மாத்திரை கரெக்டா சாப்பிட சொல்லுங்க, அப்புறம் அம்மா மறந்துடும். நான் பாத்துக்கிறேம்மா. சரிம்மா, அம்மாட்ட கொடுங்களேன். இந்தா குடுக்குறேம்மா. ஆ சொல்லுத்தா. சம இங்க வந்துருமா, இங்க இருந்து ஏமா ஒத்தையா கஷ்டப்பட்டுட்டு இருக்க? மாப்பிள்ளையே சொல்லிட்டே தான் இருக்காரு அம்மா இங்க கூட்டிட்டு இருந்தாலான்ட்டு, ஆனா நீ தான் கேட்கவே மாட்டேங்கிற. ஒண்ணும் இல்ல, நான் நல்லா தான் இருக்கேன். என்னதான் இருந்தாலும் பொண்ணோட அம்மா மாப்பிள்ளை வீட்டுல ஒரு நாளைக்கெல்லாம் தங்க முடியாது, விருந்து மருந்து ஒரு நாளைக்கு தான். அதெல்லாம் விடுமா, பழைய காலத்துக்கு அதே பேசிட்டு இருப்ப என்னமோ. சொல்லும் போதே இருமிக்கிட்டு இருக்க. மாத்திரை ஒழுங்கா சாப்பிட்டியா? சாப்பிட்டேன்டா. ம் சரிம்மா, உடம்ப பாத்துக்கோ. எதுவா இருந்தாலும் வாமா வீட்டுக்கு, அம்மந்தியை பார்க்க வரணும்ல, வீட்டுக்கு வரேன். சரிம்மா. அப்புறம் ஒரு விஷயம் மட்டும் சொல்ல மறந்துட்டேன். நான் சொல்லுமா. நானும் மல்லிகாவும் ஆஸ்பத்திரிக்கு போகும்போது உங்க அண்ணன் நம்ம வீட்டுக்கு வந்தானா. அதுவும் உங்க அண்ணன் அழுதுட்டே வந்தானா வீட்டுக்கு. கத்திட்டு விஜயா சொன்னா பாத்துட்டு எல்லாம் பொய் நான் ஏற்கனவே சொல்லிட்டேலக்கா, அதை போய் ஏன்க்கா பாப்பாட சொல்லிட்டு இருக்க? எனக்கு மனசு கேட்க மாட்டேங்குது, வயசாயிடுச்சுல, உளர்வாய் ஆயிடுச்சு, அதனால அவட்ட சொல்லிட்டு இருக்கேன். ஆமா போ, எதை சொல்லணும் சொல்லக்கூடாதுன்னு கூட தெரிய மாட்டேங்குது உனக்கு. எல்லாத்தையும் சொல்லிடுவேன், புள்ள அங்க என்ன நிலைமையில இருக்குன்னு தெரியும்ல உனக்கு. சொல்லிட்டு அதுல கஷ்டப்படும்ல. போனை பேசு. ஆ இல்லம்மா, நடுவுல பேசவே இல்லை, என்ன பண்ற? மல்லிகாட்ட பேசிட்டு இருந்தேன்டா. அதாம்மா எனக்கு யோசனையா இருக்கு, அண்ணன் என்னை தேடி வருவானா? நீயே சொல்லு. அண்ணன் ஏமா உன்னை தேடி வருது? அதெல்லாம் கிடையாது, அது நல்லா ஜம்முன்னு சொந்த வீட்டுல அது நல்லா தான் இருக்கும். அதெல்லாம் அண்ணி கூட சந்தோஷமா தான் இருக்கும். அதான் நினைச்சு நீ வருத்தப்பட்டு இருக்காத. ஆ சரிடா. அவன் பார்த்தேனாலா எனக்கு ஒரு மாதிரியா இருந்துச்சு. அதான். ஆ ஒண்ணும் இல்லம்மா, உன் பேர்ல இருந்த வீட்டை அண்ணன் விவரமா அது பேர்ல மாத்திக்கிச்சு. உன்னை தேடி வரப்போகுது. ஏம்மா நீ வேற, உன்னோட உடம்ப பாருமா, யார பத்தி யோசிக்காத. ஆ, சரிடா சரிடா. ஊர்ல எல்லாத்தையும் கேட்டதா சொல்லு. அம்மா மாப்பிள்ள சுவாதி பாப்பா ஜோதி பாப்பா எல்லாரும் நல்லா இருக்காங்களா? எல்லாரும் நல்லா இருக்காங்கம்மா. முன்னார கூட இருந்து ஒத்தாசி எல்லாத்தையும் கவனிச்சுக்கோமா. ஆ சரிம்மா. ஆ இங்க வரேன்னு சொன்னில? ஆ, ஆமாம்மா. பத்து நாளைக்கு இங்க தங்குற மாதிரி துணிமணிலாம் எடுத்துட்டு வா. ஆ சரிம்மா. ஆ உன் மாப்பிள்ள வர மாதிரி இருக்கு, நான் போனை வச்சுறேன், அப்புறம் பேசுறேன். சரிதா, மாப்பிள்ளை கவனி, அப்புறம் பேசு. சரிம்மா.
வரதா இருந்தா பத்து நாளைக்கு துணிமணி எடுத்துருவாமா, அங்க இருந்துக்கலாம் அப்படிங்கிறா. பொண்ணு ஆசையா கூப்பிடுது, போய் இருந்துட்டு வாக்கா போக்கா. அப்படியே சம்மந்தியும் பார்த்துட்டு ஒரு பத்து நாள் இருந்துட்டு வந்துறேன். ஒரே இடம் இருக்கணும்னு அவசியம் இல்ல. பொண்ணு ஆசையா கூப்பிடுறா, போய் தங்கிட்டு வா. ஆ சரிடி, வீட்டுல கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போயிட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டு வரேன். ஆ, சரி முடிச்சிட்டு வா. முதுக சாச்சி படுத்து ரெஸ்ட் எடு, இங்கிட்டு அங்கிட்டு அலைஞ்சிட்டு இருக்காத. நானும் படுக்க தான் போறேன், முதுகெல்லாம் வலிக்குது ஒரு மாதிரி. போன ஜென்மத்துல என்ன புண்ணியம் செஞ்சேனே தெரியல. அவனும் மருமகளை வீட்டோட துரத்தி விட்டாலும் அக்கா அக்கான்னு என் மேல பாசமா இருக்கா. சோறு தண்ணிக்கு வழி இல்லைனாலும் ஏதாவது வீட்டுல இருந்து எடுத்துட்டு வந்து கொடுத்துறா. இல்லைனாலும் ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போறா. எல்லாம் சேர்த்து நான் கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். அவனும் மருமகளும் என்னை கைவிட்டாலும் ஒரு பக்கம் மகன் எனக்கு துணையா இருக்கா, இந்த மல்லிகா எனக்கு துணையா இருக்கா, அதுவே எனக்கு போதும். என் மாவே நான் இல்லாத டைம்ல அழுதுட்டு என்னை தேடி வந்தான்னு அந்த விஜயா சொல்றா. அதை கேட்டு எனக்கு மனசே ஆறல. பித்த மனசு பித்து புள்ள மனசு கல்லுமாங்க. என்னமோ கரெக்டா தான் இருக்கு. அவன் என்ன நினைக்கலனாலும் என் புள்ள என்னை வேண்டான்னு ஒதுக்குனாலும் அவன் நினப்பு என் மனசுல இருந்துகிட்டே தான் இருக்கு. என்ன பண்றான் ஏது பண்றான்ட்டு. விஜயா பார்த்துட்டு ஏன் புள்ளைன்னு சொன்னாலே அது உண்மையா பொய்யான்னு தெரிய மாட்டேங்குது. நல்லா தான் இருப்பான், நான் ஒரு வழி இல்லாம கிடக்குறோம். சரி அப்படியே கொஞ்ச நேரம் முதுக சாச்சு அப்படியே படுப்போம். என் மகனே ஆனந்து, என்ன தாண்டா பண்ற? என்னை தேடி வந்தேன்னு சொல்றாங்க, பக்கம் இல்லைன்னு தோணுது. என்ன தாண்டா பண்ற? இருந்தாலும் பெத்த மனசு கேட்க மாட்டேங்குது. இதே நினைச்சிட்டு இருந்தோம்னா நமக்கு தான் திரும்ப உடம்பு சரியில்லாம போகும். சரி அப்படியே கண்ணை மூடி தூங்குவோம்.
கட்டின பொண்டாட்டியும் வெளியே போடான்னு வீட்டை விட்டு துரத்தி விட்டா. வேலையும் போயிருச்சு. சரி, வேற பக்கம் வேலை தேடலான்னு பார்த்தா ஒன்னும் கிடைக்கவும் மாட்டேங்குது. அதான் பண்றதுன்னு தெரியலையே. எனக்கே இந்த நிலைமை. இல்ல, நான் பண்ணது ரொம்ப தப்பு. எங்க அம்மாவை நல்லா பாத்துக்கல. நான் ஒத்த பையனா இருக்குமோ என் மேல என் அம்மா ரொம்ப பாசமா இருந்தாங்க. ஆனா நான் தான் எங்க அம்மா புரிஞ்சுக்காம விட்டுட்டேன். பொண்டாட்டி தான் முக்கியம்னு அவ பேச்சையை கேட்டு எங்க அம்மாவுக்கு நான் துரோகம் பண்ணிட்டேன். எங்க அம்மா வீட்டுக்கு போனாலும் நான் எங்க அம்மாக்கு பண்ண பெரிய துரோகம். நான் எப்படி அவங்க மூஞ்சில முழிப்பேன்? என்ன பண்ணுவேன்? சில நிர்கதியா எனக்கு இந்த நிலைமை வந்துருச்சே. எனக்கு வேணும், எனக்கு வேணும், இன்னமும் வேணும், இதுக்கு மேலே வேணும். நான் பண்ணது பெரிய தப்பு. எங்க அம்மாக்கு தெரியாமையே நான் இருந்த வீட்டை என் பேர்ல மாத்தி எங்க அம்மா வீட்டை விட்டு துரத்தி விட்டது நான் பண்ண பெரிய பாவம். பாவத்தை போய் நான் எங்க கழிக்க போறேனே தெரியல. அப்ப ஏன் அவ பேச்சை கேட்டு நாடகம் ஆடி எங்க அம்மா வீட்டை விட்டு துரத்தி விட்டேன். உங்களும் இப்ப என்ன சொல்றதுனே தெரியல. நான் எதுக்கு உயிரோட இருக்கணும்? நான் அந்த உயிரோட இருந்து என்ன பிரயோஜனம்? அதுக்கு நான் பாரமா இருக்கவும் விரும்பல. எனக்கு யாரும் வேண்டாம், இந்த உலகத்தை விட்டே போயிடுறேன். மா, நான் வரேம்மா, இந்த உலகத்தை விட்டே நான் போறேன், என்னை மன்னிச்சிடுமா. நான் ஏன் சாகணும்? ஆனா தப்பல்ல, கட்டின பொண்டாட்டின்னு வந்தாலே ஒருத்தி தேவி அவதான். இல்ல இல்ல, நான் சாகக்கூடாது. அம்மாக்கு ஒத்த புள்ள நானு, நான் நல்லபடியா வாழணும். போயிட்டுனா என் புள்ள வாழ்க்கை என்னவோ, இல்ல எங்க அம்மா என்ன பண்ணுவாங்க, தங்கச்சி பாவம். ஆஹ், நான் சாக மாட்டேன், அப்படியா வாழணும். ஆஃபீஸ் வேலை தான் வேண்டுமா? மார்க்கெட்ல போனா நிறைய வேலை இருக்கு. படிச்ச படிப்புக்கு அந்த வேலை தான் கிடைக்கும்னா அதெல்லாம் வேண்டாம். நமக்குன்னு ஒரு வேலை கிடைச்சு நல்லபடியா வாழ்ந்து காட்டணும். இதை நம்ம யோசிச்சேன். ஆனா அந்த தப்பை நான் பண்ணவே மாட்டேன். அம்மாக்கு நல்ல மகனா நான் வாழ்ந்து காட்டணும். அப்படியே எங்க அம்மாவையும் நானும் பாத்துக்கணும். இல்ல, இந்த மாதிரி முடிவு நான் எடுக்கவே கூடாது. ஏ போறேன், மார்க்கெட்ல எந்த வேலை இருந்தாலும் நான் கேட்டு செய்வேன். எந்த வேலை எந்த வேலை இல்லை, எந்த வேலையா இருந்தாலும் நான் செய்யணும். என் முடிவை நான் மாத்திக்கிட்டேன். இப்பே போய் வேலை தான் கேட்டு செய்யறேன்.
வீட்டுக்குள்ளார அக்கா மட்டும் தான் தனியா டிவி பார்த்துட்டு இருக்கு, யாரும் இல்ல. இப்பயும் அவ வீட்டுக்காரரும் வெளியே போயிட்டாங்க. இப்போதான் அக்காட்ட நல்லா பேச முடியும். ஏக்கா நீயா? என்னது என்னக்கா நீயாங்கிற? வீட்டுக்கு வந்தாங்களா வான்னு கூப்பிட மாட்டியா நீ? என்ன உனக்கு வேணும்? என்னக்கா நான் பண்ண நல்லதெல்லாம் மறந்துட்டியா? இப்படி பேசுறியா நீயா நானான்ட்டு? என்ன அப்படியா பழகணும்? உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும். அக்கா வீடு தேடி வந்திருக்கேன், வந்து உட்காருன்னு சொல்ல மாட்டேங்கிறியே. நிம்மதியா டிவி பார்க்க விட மாட்டாங்க. திறந்து வச்சா போதும் வந்துருவாங்க வீட்டுக்குள்ளார. என்னக்கா இவ்வளவு தூரம் பேசுறேன், எதுவுமே நீ பதிலே பேச மாட்டேங்கிற. வா வா உள்ளார வா. ஆ சரிக்கா, நீ நவுந்து உட்காருவேன், அப்பதான் நானும் உட்கார முடியும். வந்து உட்காரு வா.
என்னக்கா சாப்பிட்டியா? இப்பதான் சாப்பிட்டேன். அக்கா நீ மட்டும் தான் இருக்க? உன் மரும பப்பியை காணா, உன் மகனை காணா, ரெண்டு பேரும் வெளியே போயிருக்காங்க. அதை தெரிஞ்சுதானே நானும் வந்தேன். எதுவும் விஷயம் இல்லாம நீ வீட்டுக்கு வர மாட்ட. என்ன விஷயம் வேணும் உனக்கு? எப்படி இருக்க? உடம்பு எப்படி இருக்கு? இதெல்லாம் நல்லா இருக்கீங்களா? அதான்க்கா விசாரிச்சுட்டு போலான்னு வந்தேன். வேற என்ன? நான் நல்லா இருக்கேன், வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்கோம். போதுமா? என்னக்கா இப்படி சலிப்பா பேசுற? நல்லா எப்படி பேசுவ, ஆனா இப்ப சரியா கூட என்கிட்ட பேச மாட்டேங்கிற. நான் வீட்டுக்குள்ளார வந்தாலே ஒரு மாதிரி பாக்குற, நடத்துற. ஆமா ஆமா, உன்னை அப்படிதான் நடத்தணும். சரி அதை விடுக்கா, நேரடியா விஷயத்துக்கே வந்துறேன். உன் மருமக எதுவும் மாசமா இருக்காளாக்கா? அது மாசமா இருக்காளா? அக்கா கல்யாணம் ஆகி மூணு மாசம் ஆச்சே, அதான் எதுவும் மாசமா இருக்காளான்னு கேட்டேன். அதெல்லாம் எதுவும் இல்ல. அக்கா இப்படி அசால்ட்டா சொல்லிட்டு இருக்க? உன் பையனுக்கும் லேட்டா தான் கல்யாணம் ஆச்சு. லேட்டா கல்யாணம் ஆச்சுன்னா பையனுக்கு கிட்டத்தட்ட நாற்பது வயசு இருக்கும். நானே ஏன் அப்படி முறைச்சு பாக்குற? இப்ப என்ன வேணும் உனக்கு? இப்ப எதுக்கு என் பையனை பத்தி பேசுற நீ? பையனுக்கும் நாற்பது வயசு இருக்குல்லக்கா. கால காலத்துல நல்லது நடந்தாதானே சீக்கிரம் நீயும் பேரன் பேத்திலாம் தூக்கி வளர்க்க முடியும், இந்த பையனும் நல்லபடியா வளர்க்க முடியும். அதுக்கு தான்க்கா சொல்றேன். வந்தாலும் எனக்கு கடவுள் நல்லா தெம்ப கொடுத்துருக்காரு, ஆரோக்கியத்தை கொடுத்துருக்காரு. அதெல்லாம் என் பையனுக்கு ஏதாவது நான் நல்லபடியா பாத்துக்குவேன். சொல்ல வரத புரிஞ்சுக்கோக்கா. நீ பேத்துற மாதிரி நல்லா பேசிட்டு இருக்கியா, அப்புறம் என்ன? சொல்ல வரத புரிஞ்சுக்கோக்கா, நான் நல்லதுக்கு தான் சொல்லுவேன். நீ சொல்ற நல்லதுதான் நல்லா தெரியுதே. அது இல்லக்கா, பாரு நான் பேச பேச நீ கோவப்பட்டுட்டே இருக்க. இருந்தா என்ன ஆகுறது சொல்லு பாப்போம். கோவத்தை குறைக்கா, அதான் உடம்புக்கு நல்லது. வயசாகிட்டே போகுதுல, உன் பேரை அப்படியே நல்லபடியா பாத்துக்கணுங்கிற, அதுக்கு தானே சொல்றேன். எனக்கு எப்படி இருக்கணும்னு தெரியும், நீ ஒன்னும் சொல்ல வேணாம். சொல்ல சொல்ல பாரு திரும்ப கோவப்பட்டே இருக்க. நம்மளை தேடி வந்த சரளா என்னதான் சொல்ற நம்மளும் கவனிப்போம். இப்பதானே நல்லா இருக்குமாவா? பாட்டு கோவப்பட்டுட்டே இருந்தீங்கன்னா எப்படி நான் சொல்ல வரதை சொல்ல முடியும்? சரி சரி. காலகாலத்துல சீக்கிரமா குழந்தை பெற்றுதானே எல்லாரும் நல்லா இருக்க முடியும். காலத்துல யாருக்குக்கா நல்லபடியா குழந்தை தெரியுது? இப்பத்துல பாரு குழந்தைக்காக எல்லாரும் கியூல தான் பாத்துட்டு இருக்காங்க. அதுக்குதாக்கா சொல்றேன். உன்னோட அக்கறைக்கும் பாசத்துக்கும் ரொம்ப நன்றி. அக்கா சட்டுன்னு இப்படி பேசுற? மருமோட சொல்லி வை, அதுக்கு தான் நான் சொல்றேன். உன் மருமோட சொல்லி வைக்கா, எனக்கு வயசாயிட்டு போகுது, என் பிள்ளைக்கு வயசாயிட்டு போகுது அப்படின்னு சீக்கிரம் ஒரு குழந்தை குட்டி பெற்று கொடுன்னு சொல்லுக்கா. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். உன் வீட்டுல இப்ப என்ன வேலை ஓடுது? மருமகம் என்ன பண்றா, என்ன செய்றா? நல்லா பாத்துக்கிறாளா? சாப்பாலாம் போறாளா? ராணி மாதிரி பாத்துக்கிறா. என் மருமகம் என் மவ மாறிக்கா. இதான் நானும் சொல்றேன், என் மருமகளும் எனக்கு மக மாறி. என்ன பேசினா நம்ம வழிக்கே வரமாட்டேங்குதே. மனுஷன் கையில ஒண்ணுமே இல்ல, கடவுளுக்கு தெரியும் எப்ப குழந்தை கொடுக்கணும் இவங்களுக்கு, எல்லாமே அவருக்கு தெரியும். சரியா? நீ ஒன்னும் கவலைப்படாத. மருமகளுக்கு குழந்தை தெரிஞ்சிச்சுன்னா உன்கிட்ட தான் முதல்ல வந்து சொல்லுவேன். சரியா? இப்போதைக்கு கிளம்புறியா? நான் டிவி பார்க்கணும். நான் சொல்றத சொல்லிவிட்டேன், அதுக்கப்புறம் உன் இஷ்டங்கா. என் மருமகளை காலகாலத்துல குழந்தை பேத்தி என் கையில கொடுத்துட்டா. ஆனா நல்லா பாத்துட்டேன். என் பேர பிள்ளைக்கு மூணு வயசு ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட அறுபது வயசு இருக்குல்லக்கா. எனக்கு அறுபது வயசு இருந்தா எனக்கா கேக் எடுத்துட்டு வந்து வெட்டி ஊட்டி விட போறியா? என்னக்கா எனக்கு அறுபது வயசு ஆயிடுச்சான்னு கேட்டில, அதுக்காக தான் எனக்கு கேக்கு ஊட்டி விடியான்னு கேட்டேன். அப்படின்னு இல்லக்கா. மகளும் மருமகனும் வந்துட்டாங்க. என்னத்த சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேம்மா, டிவி பாத்துருந்தேன், என்கிட்ட பேசணும்னு வந்தா அதான். சரி த. அம்மா வெளியே போயிட்டு வந்துட்டீங்களா? முடிஞ்சிச்சு த வேலையெல்லாம், ரெஸ்ட் எடுக்கிறேன் த, டயர்டா இருக்கு.
மா
சொல்லுப்பா. போமா, நீ போய் ரெஸ்ட் எடு, நான் பாத்துக்கிறேன் போ. சரிங்க த. வீட்லயே தான் உட்காந்துருக்கேன். வாக்கா என்னக்கான்னு ஏதாவது விசாரிக்கிறாளா இந்த குண்டச்சி? எனக்கு உடம்பு வலிக்கிறத போய் படுக்கிறேங்கிறா. இந்த பெருசு நீ போய் படுமா நான் பாத்துக்கிறேங்குது. வீட்டுல ஏதாவது கலக மூட்டி விடலான்னு பார்த்தா நம்மளால ஒரு வேலையும் நடக்காது போல இருக்கீங்க.
ஆஹா, அதெல்லாம் சரி வராது. என்ன சொன்னாலும் அக்கா நம்பாது. நம்ம நம்ம வீட்டு பக்கம் போயிட வேண்டியதான். பின்னாடி சரளா அமைதியாவே இருக்க பேசாம. நான் வீட்டுக்கு போறேன்க்கா, நீ கிளம்புறது நல்லதுதான். அம்மாடி பாப்பி, நீ போய் படுக்கிற, நீ போமா. ஆ சரித்தா. தம்பி நீ போய் ரெஸ்ட் எடுப்போ.
ஆ சரிம்மா.
காப்பி இது குடிக்கிறீங்களா ரெண்டு பேரும்?
வேண்டாம்மா, வரும்போதே கடையில குடிச்சிட்டு தான் வந்தோம்.
ஆ சரிப்பா. இது காப்பி வைக்கிட்ட மாத்த? எனக்கு வேண்டாம், எனக்கு வேணா நான் வச்சுக்கிறேன், நீ போமா. ரொம்ப நேரம் இங்கே நின்னா உனக்கு தான் ஆபத்து, போமா. ஆ சரித்தா. ஆபத்துன்னு சொல்லியும் இன்னும் வீட்டை விட்டு கிளம்பாமே இருக்காளே. சரி நான் வரேன்க்கா. கிளம்பு கிளம்பு, காத்து நல்லா வரட்டும். இப்ப வேணா நான் சொல்றது புரியாதுக்கா. நான் பாரு, என்னைக்காவது ஒரு நாள் சரளா இப்படிடி அப்படின்னு என்கிட்ட சொல்ல தான் போற. இந்த மாதிரி எதுவும் நடக்காது. நீ சொல்ற மாதிரி வந்தாலும் உன்கிட்ட நான் வரமாட்டேன். நானும் பாக்குறேன். ம் போறா பாரு போக்கத்தவ. வீட்டுல பேசி எப்படி சண்டை முட்டிடலாம், என்னென்னலாம் பேசலாம், எப்படி விஷயத்தை கறக்கலாம்னு தேடிட்டு வந்துட்டாங்க. வீட்டு விஷயத்துல நிறைய பிரச்சனை இருக்கும், அதெல்லாம் தீர்க்க முடியாது. இங்க வந்து நம்ம கிட்ட வந்து சொல்றா இப்படிக்கா அப்படிக்கான்ட்டு. நம்ம வந்து கேட்டோமா இவள்கிட்ட என்ன இதுன்ட்டு, அதான் எல்லாம் தெரியும்ட்டு நினைச்சிட்டு எல்லாத்தையும் பேசிட்டு இருக்கா. போடி நீ ஆடுனா அதுல நானு குதிரை மாதிரி, இதை பத்தி எனக்கு நல்லா தெரியும். நீ வீடு தேடி அக்கா மரமும் அப்படிக்கா இப்படிக்கான்னு என்கிட்ட பேச வருவ. வீட்டு விஷயத்தை பேசி அப்படியே உன்னை ஆஃப் பண்ண மாட்டேன் நானு. வீட்டு விஷயத்தை கேட்டாலே எதுவும் வாயை திறந்து பேச மாட்டேங்கிறா. உங்க வீட்டுல என்ன இதுன்னு கேட்க வந்துட்டா பாதகத்தி. ம் மதியா டிவி பார்க்க விடுறாளா? கதவை முதல் சாத்திட்டு வரணும். எப்பா கதவை சாத்திட்டு வந்தாச்சு, இனிமே நிம்மதியா நம்ம வேலையை பார்க்க வேண்டியதான்.
ஹலோ மச்சான், எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
எனக்கு என்னடா மாப்பிள்ள, நான் நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க?
நானும் நல்லா தான் இருக்கேன். தான் வீட்டில் உட்காந்துருக்கேன்.
ஏன்டா கடைக்கு போலியா?
இந்த மனுஷன் யார்கிட்ட பேசிட்டு இருக்காரு?
இல்லை மச்சான், கடைக்கு போல. அப்பா ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்களா, டிஸ்சார்ஜ் ஆகி கூட்டிகிட்டு வந்துருவோம் இங்கே.
அச்சோ, என்னடா ஆச்சு அப்பாக்கு?
அதான் ஒன்றும் இல்லை, அப்பா இப்போ நல்லா இருக்காரு. அப்பாவே அம்மாவே நாளைக்கு நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துருவேன். அதான் வீடு அரேஞ்ச் பண்ணலான்ட்டு வீட்டிலே இருக்கேன்.
அப்படியா, சரி சரி.
வெறுப்பேத்துறதுனால இப்படிலாம் பேசிட்டு இருக்க நீ.
அப்பா பார்க்கணும்னு தோணுச்சுன்னா நம்ம வீட்டுக்கு வாடா.
ஆ சரி, கண்டிப்பா வரேன்.
அம்மாட்ட இப்போ தான் ஹாஸ்பிட்டலில் காசெல்லாம் கொடுத்துட்டு வந்தேன். செலவுக்கு வச்சுக்கோமான்ட்டு ஒரு இருபதாயிரம் ரூபா கொடுத்துருக்கேன்.
இந்த சொட்ட சோடா பெட்டிக்கு இங்க நான் நிக்கிறது கூட தெரியல, பயமில்லாம பேசிட்டு இருக்காரு பயபுள்ள. ஓ மனுஷா, இந்தையா
மாப்பிள்ள நான் ஃபோனை வச்சிடறேன். பக்கத்தில் கழுதை ஒன்று கத்திட்டு இருக்கு, என்னன்னு கேட்டு உங்ககிட்ட அப்புறமா பேசுகிறேன்.
ஆ, சரி மாப்பிள்ள பாரு.
ஆ சொல்லுங்க மேடம், கூப்பிட்டீங்க, என்ன விஷயம்?
உனக்கு உடம்பு ஃபுல்லா ரொம்ப கொழுப்பு தான். என்ன எகத்தால உனக்கு? ஃப்ரெண்டு கிட்ட என்னைய பார்த்து கழுதுங்கிற, இப்ப என்ன மேடம்ங்கிற? உன்னோட பொண்டாட்டி தானே, என்னடி புஷ்பா என்னது அப்படின்னு கேட்கணும். விட்டுட்டு கழுத மேடம்ங்கிற.
நீ கூட தான் நீ சொட்ட மண்டை கண்டானின்ன, நான் ஏதாவது சொன்னேனா?